வணக்கம் நண்பர்களே, இப்போ நான் தக்காளி சாதம் செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு காட்டுறேன். பாஸ்மதி அரிசி அஞ்சூறு கிராம், தக்காளி பழம் ஆறு எடுத்து வச்சிருக்கிறேன். இது சின்ன நண்டவுடைய ஆறு, பெருசண்டா மூன்று எடுக்க சரி. வெங்காயம் மூன்று, மல்லியில ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, கடுகு அரை டீஸ்பூன், பெரிய சீரகம் ஒரு மேசக்கரண்டி, கடலைப்பருப்பு நாலு மேசக்கரண்டி, உள்ளி இஞ்சி பேஸ்ட் ஒரு மேசக்கரண்டி, மல்லித்தூள் ஒரு மேசக்கரண்டி, செத்தல் மிளகாய் ஏழு, பச்சை மிளகாய் ஒரு ஆறு எடுக்க சரி, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், எண்ணெய் வந்து நூறு மில்லி லிட்டர் விடணும். உப்பு நான் போடக்குள்ள எவ்வளோ வந்து சொல்கிறேன். அதோடு சேர்த்து இது வந்து பிரியாணியில் அதில் ஒரு மூன்று கருவாப்பட்டை இந்த அளவு எடுக்கணும், கிராம்பு ஒரு அஞ்சு எடுக்க சரி, ஏலக்காய் ஒரு அஞ்சு ஆறு எடுக்கணும். இதையும் அதுக்குள்ளே போடணும். இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன்னு வாங்கோ. இப்போ தக்காளி சாதம் செய்ய நான் ஆரம்பிக்க போகிறேன். அதுக்கு முதல் செய்ய தொடங்க முதல் அரிசியை மூன்று தினம் கழுவி நல்லா தண்ணி ஊற்றி ஊற விடணும். நான் இப்போ கழுவி தண்ணி ஊற்றி ஊற விட்டுருக்கிறேன். இது ஊறிக்கொண்டு இருக்கட்டும். இப்போ இந்த சட்டியில தான் நான் தக்காளி சாதம் செய்ய போகிறேன். அரை கிலோக்கு இந்த சட்டி காணும். கொஞ்சம் பெருசாக தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு முதல்ல நான் எண்ணெயை விடுறேன். எண்ணெய் வந்து நூறு மில்லி லிட்டர். எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டுது. இதுக்குள்ள நான் பிரியாணியில் ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாத்தையும் போடுறேன். கடுகு, பெரிய சீரகம், கருவேப்பிலை. இந்த நேரத்தில் நீங்கள் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கொள்ளணும், இல்லைன்னா இது டக்குன்னு கருகிடும்.
இப்போ இது கொஞ்சம் வதங்கிட்டுது. அடுத்தது நான் வெங்காயத்தை போடுறேன். இப்படி சின்ன சின்னதாக வெட்டி வச்சு கொள்ளணும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்க விட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் திரும்ப. இப்போ இந்த வெங்காயம் அரைவாசிக்கு வதங்கி கொண்டு இருக்குது. அந்த நேரத்தில் நான் இந்த கடலை பருப்பையும் போடுறேன். இது நீங்கள் கொஞ்சம் ஒரு அரை மணித்தியாலம் ஊற வச்சா நல்லம் டக்காண்டு இந்த பொரிஞ்சு வந்துடும். அரை மணித்தியாலம் ஊற வச்சு எடுத்துனேன் நான். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் மற்ற எல்லா சாமானும் சேர்ந்து நல்லா வதங்கிட்டுது. நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இதுக்குள்ள நான் செத்தல் மிளகாயை போடுறேன். அதோட சேர்த்து இஞ்சி உள்ளி பேஸ்ட் ஒன்றரை கால் டீஸ்பூன் போடுறேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி உள்ளி பேஸ்ட் நல்லா வதங்கிட்டு இப்போ நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். உங்களுக்கு தேவையண்டா கூட போடலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கணும். அடுத்ததாக வந்து தனி மிளகாய் தூள் ஒரு மேசக்கரண்டி போடுறேன். உங்களுக்கு வேணுமெண்டா கொஞ்சம் கூட போடலாம்.
அடுப்பை இந்த நேரங்களில் குறைச்சி வச்சுக்கொள்ளணும். இப்போ நான் பச்சை மிளகாய் போடுறேன். பச்சை மிளகாயை நீங்கள் இப்படி நடுவில் கீறி வச்சுக்கொள்ளணும். அப்போ உழைப்பு இதுக்குள்ள நல்லா சேரும். அடுத்தது வந்து மல்லியில இதோடு சேர்த்து நான் தக்காளி பழத்தையும் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டி எல்லாம் நல்லா சேர வழியாக கிண்டி விடணும். இப்போ நான் போட்ட எல்லா சாமானும் நல்லா சேரணும். அதுக்கு நான் கொஞ்ச நேரம் இப்படி கிண்டி கிண்டி அவிய விடுவேன். தக்காளி பழத்துலேருந்து தண்ணி வரும், அதெல்லாம் சேர்ந்து நல்லா அவியட்டும். அவிஞ்ச பிறகு தண்ணி விடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் விடுவோம் மூடி. இப்போ எல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கிட்டுது பாருங்க. தக்காளி பழமும் நல்லா சேர்ந்து எல்லாம் உண்டாவா வதங்கிட்டுது. இப்போ இதுக்குள்ள நான் தண்ணி விட போறேன். இதுல வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி இருக்குது. அரை கிலோ அரிசிக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி விடணும். நான் கொஞ்சம் தண்ணியை சூடாக்கி வச்சிருக்கிறேன், அதை விடுவேன். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா அவியட்டும். மூடி விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அவியணும். நான் பிறகு அரிசி போடுற நேரம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் ஆறு ஏழு நிமிஷம் அவிய விட்டுட்டேன். திறந்து பார்க்கிறேன். இப்போ நல்லா அவிஞ்சி வந்திருக்குது எல்லாம். இப்போ இதுக்குள்ள நான் அரிசியை போட போறேன். அரிசிக்கு நல்லா தண்ணியை வடிச்சு எடுக்கணும். எடுத்துட்டு போட சரி. இப்போ அரிசி நல்லா போட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லா அடியில் தூண்டி கிண்டி விடணும். கிண்டிட்டு மூடி விடுவோம். ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்துட்டுது. நான் கத்துறாந்து பார்க்குறேன்.
இப்போ நல்லா கொதிச்சுட்டு அரிசி போட்ட பிறகு இப்போ இதை நாங்கள் நல்லா கிண்டி கிண்டி இந்த தண்ணி இந்த அரிசி மட்டத்தோட வெவ்வேறு அளவுக்கு திறந்து வச்சு இடைக்கிற கிண்டி கொண்டு இருக்கணும். இப்போ பத்து நிமிஷம் தம்மில் விட்டேன்னா நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிட்டு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு நான் திறந்து காட்டுறேன் எப்படி வந்திருக்கேன்னு பார்ப்போம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. நான் திறந்து காட்டுறேன். பாருங்க எப்படி வந்திருக்கேன், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த அடி பிடிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா வந்திருக்கும். இப்போ இதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அப்பளம் பொரிச்சிட்டு நான் கோப்பையில் போட்டு காட்டுறேன். சரி, இதை இறக்கி வச்சுட்டு அப்பளம் பொரிக்க போகிறேன். இப்போ நல்ல சுவையான தக்காளி சாதம் செய்து காட்டியிருக்கிறேன். இது நல்ல டேஸ்டாக இருக்கும். இந்த அப்பளமும் இந்த தக்காளி சாதமுமே போதும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.